வணக்கம். அண்ணா அறிவாலயத்திற்கு வெளியே குவிந்த நூற்றுக்கணக்கான அதிமுக நிர்வாகிகள் வெளியே வந்து பார்த்து உற்சாகமடைந்த முதலமைச்சர் Stalin, அதிர்ச்சியில் edapadi palanisamy.
அதில்
அப்படி அண்ணா அறிவாலயத்தில் குவிந்த அதிமுக நிர்வாகிகள் என்ன செய்தார்கள் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஆறு மாதங்களுக்கும் குறைவான நாட்களே உள்ளன.
இதனால்
இதனால் தற்போது தமிழ்நாடு அரசியல் களம் சூடுபிடித்து விட்டது. அனைத்து கட்சிகளும் தீவிரமான தேர்தல் பணிகளில் களமிறங்கிவிட்டன.
இந்த
இந்த முறை தமிழ்நாடு தேர்தலில் நான்கு முனை போட்டி ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
அதாவது
அதாவது திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, விஜய் தலைமையிலான கூட்டணி மற்றும் நாம் தமிழர் கட்சி என நான்கு முனை போட்டி ஏற்பட்டுள்ளது.
இதில்
இதில் திமுக தலைமையிலான கூட்டணியே மிகவும் வலிமையாகவும் உறுதியாகவும் இருந்து வருவதாகவும் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்றும் அரசியல் நோக்கர்கள் கூறி வருகின்றனர்.
அதற்கேற்ப
அதற்கேற்ப பல்வேறு புதிய கட்சிகளும் தற்போது திமுகவோடு கூட்டணி அமைக்க ஆர்வம் காட்டுகின்றனர். அது மட்டுமல்லாது பல்வேறு மாற்றுக் கட்சிகளிலிருந்த முக்கிய தலைவர்கள் பலரும் தற்போது திமுகவில் இணைந்து வருகின்றனர்.
அது
குறிப்பாக அதிமுக பாஜக கூட்டணியால் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கும் பெருந்தலைகள் பலரும் தற்போது திமுகவில் இணைந்துவிட்டனர்.
இப்படி
இப்படிப்பட்ட நிலையில்தான் நேற்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்ததோடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை மிகுந்த உற்சாகப்படுத்தியுள்ளது.
அதாவது
அதாவது நேற்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் அதிமுக, அமமுக, முன்னாள் முதலமைச்சர் o panneerselvam ஆகியோரது அணிகளில் இருந்த அவரது ஆதரவாளர்கள் முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர்.
சுமார்
ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் இணைந்தனர்.
அப்போது
அப்போது அனைவருக்கும் தனித்தனியாக கட்சி துண்டு அணிவித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் திமுகவில் இணைத்துக் கொண்டார்.
அதாவது
அதாவது அண்மையில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த மருது அழகுராஜ் அவர்கள் அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்தார்.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் அவர் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் ஆகியோரது தலைமையில் இவர்கள் திமுகவில் இணைந்துள்ளனர். குறிப்பாக திடீர் ஏற்பாடாக மருது அழகுராஜ் அவர்கள் இவர்களை அண்ணா அறிவாலயத்திற்கு அழைத்து வந்து முதலமைச்சர் mk Stalin அவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்ததாக கூறப்படுகிறது.
முக்கியமாக
முக்கியமாக இவர்கள் அனைவரும் பல்வேறு கட்சிகளில் உள்ளாட்சி அமைப்புகளில் பிரதிநிதிகளாகவும் பல்வேறு கட்சிகளின் முக்கிய பொறுப்பில் அங்கம் வகித்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது.
இதன்
இதன் காரணமாகவே நேற்றைய தினம் அண்ணா அறிவாலயத்திற்கு வெளியே வந்து பார்த்த முதலமைச்சர் mk Stalin அவர்களே ஒரு நிமிடம் ஸ்டன்னானதாக கூறப்படுகிறது.
மேலும்
மேலும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மருது அழகுராஜ் மற்றும் திமுக அமைச்சர் பெரியகருப்பன் ஆகியோரை வியந்து பாராட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய மருது அழகுராஜ் அவர்கள் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக என்னை திமுகவில் இணைத்துக் கொண்டேன் என்றும் இதைத் தொடர்ந்து என்னுடைய ஆதரவாளர்கள் என்னுடன் பயணிப்பவர்களும் திமுகவில் இணைய வேண்டும் என விரும்பினார்கள் என்றும் அப்படிதான் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் முன்னிலையில் அவர்கள் திமுகவில் இணைந்துள்ளனர் என்றும் மருது அழகுராஜ் அவர்கள் தெரிவித்தார்.
இதை இதை அதன்படி
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் தொடர்ந்து அதிமுகவின் பெரும்புள்ளிகளிலிருந்து அதிமுகவின் அடிமட்ட தொண்டர்கள் வரை பலரும் திமுகவில் இணைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.